அருகே சூறாவளி காற்றால் பாதிக்கப்பட்ட மின் விநியோகம் இருபத்தி நான்கு மணி நேரத்தை கடந்தும் செவ்வாய்க்கிழமை மாலை வரை சீரமைக்கப்படாததால் பொதுமக்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர் சீர்காழி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் திங்கட்கிழமை மாலை திடீரென பலத்த சூறாவளி காற்றுடன் சுமார் அரை மணி நேரம் பலத்த மழை பெய்தது காற்றுடன் பெய்த மழையினால் பல்வேறு பகுதிகளில் மரக்கிளைகள் முறிந்து மின் கம்பிகள் விழுந்தும் மின் கம்பங்கள் விழுந்தும் சேதம் ஏற்பட்டதால் மின் விநியோகம் பாதிக்கப்பட்டது சீர்காழி நகர் பகுதி மற்றும் சில இடங்களில் மின்சார வாரிய ஊழியர்கள் துரிதமாக செயல்பட்டு மின் கம்பிகளை சீரமைத்து மின் விநியோகம் வழங்கினர் ஆனால் திருமுல்லை ராதாநல்லூர் வழுதலைக்குடி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் உடைந்த மின்கம்பங்களை சீரமைத்து மின் விநியோகம் வழங்குவது தாமதம் ஏற்பட்டது இருபத்தி நான்கு மணி நேரத்தை கடந்தும் மின் விநியோகம் வழங்கப்படாததால் ஆத்திரமடைந்த ராதாநல்லூர் மேடு பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் திருமுல்லைவாசல் சீர்காழி பிரதான சாலையில் ராதாநல்லூர் பகுதியில் சாலை மறியல் ஈடுபட்டனர் தகவல் அறிந்த சீர்காழி போலீசார் நேரில் சென்று பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர் இந்த சாலை மறியலால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க